கிராமத்தில் பழமையான வீடொன்றில் வசித்து வந்தார் மாலா. மாலாவின் மகன் பெயர் அஜய். மூன்று வயதிலேயே தந்தையை இழந்த அஜயை மாலா அரும்பாடுபட்டு வளர்த்தார். என் மகன் பெரிய நிலையை அடைய வேண்டும் என்ற கனவுடன் மாலா வாழ்ந்து வந்தார். அதற்காக தினமும் பாடுபட்டார். அஜய் இளநிலை படிப்பை முடித்ததும் மென்பொருள் துறையில் வேலைக்கு சேர்ந்தான். அப்போது அமெரிக்காவிலிருந்த பெரிய நிறுவனமொன்றில் வேலை வாய்ப்பு கிடைத்தது. மகனை அமெரிக்காவிற்கு அனுப்பும் ஆசையில் அவனை வளர்த்த பாசத்தை மாலா தற்காலிகமாக புறக்கணித்தார். வருங்காலத்தில் சிரமமின்றி வாழவேண்டுமெனில் இப்போது தியாகம் செய்ய வேண்டும் என தன்னைத்தானே மனதில் தேற்றிக்கொண்டு மகனை வாழ்த்தி அனுப்பினார். அஜய் அமெரிக்காவில் செட்டிலாகிய பிறகு மாலாவுக்கு அவனைப் பற்றிய பெருமை அதிகமானது. என் மகன் அமெரிக்காவில் வாழ்கிறான் என்று அவர் தம்பட்டமடித்துக் கொண்டது கிராமம் முழுவதும் பரவியது. அஜய்க்கு ஒரு உயர்ந்த குடிப்பிறப்பைச் சேர்ந்த பணக்கார பெண்ணை வரன் பார்க்கத் தொடங்கினாள். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரின் மகளான அனன்யாவை மாலாவுக்கு பிடித்திருந்தது. அழகும் அறிவும் கொண்ட அனன்யா அஜய்க்கு ஏற்றவள் எனத் தீர்மானித்த மாலா விறுவிறுப்பாக திருமணத்தை முடித்தார். அனன்யாவும் அஜயும் திருமணத்திற்குப் பிறகு அமெரிக்கா திரும்பினர். அஜய் அனன்யாவிற்கு ஒரு அழகான ஆண்குழந்தை பிறந்தது. மாலா தனது பேரனை பார்க்க ஏங்கினார். சில மாதங்களுக்கு ஒருமுறை வீடியோ அழைப்புகள் மட்டுமே வந்தன. எனது பேரனுடன் நேரில் விளையாட முடியாதா என வருந்திய மாலா அமெரிக்காவிற்கு செல்ல ஏற்பாடு செய்து கொடுக்குமாறு தனது மகனை அடிக்கடி வற்புறுத்தினார். மகனின் முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காக மாலா ஒருநாள் அமெரிக்கா சென்றார். அங்கு அனன்யாவின் வாழ்க்கை முறையை கண்டு திகைத்தார். அவர்களின் வீட்டு தூய்மையும் மெருகூட்டிய நடைமுறையும் மாலாவுக்கு புது அனுபவமாக இருந்தது. ஆனாலும் மாலா தன்னை நான்தான் இங்கே பெரியவள் என்ற எண்ணத்துடன் நடந்து கொண்டார். அவரது இந்த பேராசை பிடித்த எண்ணத்துடன் மாலா அமெரிக்கா வந்த பிறகு அங்கு தன் வாழ்க்கை முறையை கூட்டுக்குடும்பமான தனது கிராமத்து வாழ்வுடன் ஒப்பிட்டு பார்க்க தொடங்கினார். அங்கு ஒவ்வொரு விஷயத்திற்கும் தன் நிலைப்பாடு மற்றும் தனி உத்தரவுகளை அவர்களின் மீது செலுத்த நினைத்தார். அதனால் அஜயின் மனைவி அனன்யா மாலாவால் நாளுக்குநாள் மன அழுத்தம் அடைந்தாள். நான் இந்த வீட்டிற்கு பெரியவள். மாமியாரான என் பேச்சை மருமகள் கேட்க வேண்டும். மகன் தன் சொல்படி நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருடைய மனதில் மிகவும் மேலோங்கியிருந்தது. எனவே அனன்யா செய்யும் வீட்டு வேலைகளில் அடிக்கடி தலையிட்டு இந்த விஷயம் இப்படி செய்ய வேண்டும், அந்த விஷயம் இப்படியாக இருக்க வேண்டும் என அடிக்கடி குறைகளை சொல்லத் தொடங்கினார். எது சமைக்க வேண்டும், எப்போது சமைக்க வேண்டும், எப்படி வீட்டு வேலைகளை ஒழுங்கு செய்ய வேண்டும் என்ற ஒவ்வொரு விஷயமும் மாலாவின் எண்ணத்தின்படியே இருக்க வேண்டும் என அவர் நினைத்தார்.
ஆனால் இது அஜயுக்கும் அனன்யாவுக்கும் அசௌகரியமாக இருந்தது. அதோடு மாலா தனது பேரனுடன் நேரத்தை கழிக்க முடியாததை தன் மருமகள் அனன்யாவின் மீது பழி போட்டு அதை ஒரு குற்றமாக காட்டினார். என் பேரனின் வாழ்க்கையில் நான் ஒரு முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் எனக் கூறி மருமகளின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட்டு இடையூறாக இருந்தார். ஆரம்பத்தில் மாமியாரின் இந்த தலையீடுகளை அனன்யா பொறுமையாக கையாண்டாள். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல இந்த தலையீடுகள் அனன்யாவால் தாங்க முடியாத அளவிற்கு சென்றது. நாம் அமெரிக்காவில் இருக்கிறோம், இங்கு நம் வாழ்க்கை முறைக்கு மாமியாரால் முழுமையாக வாழ முடியாது என்று உணர்ந்த அனன்யா தனது கருத்துகளை அஜயிடம் பகிர்ந்தார். மாமியாரின் இந்த குணத்தால் தன்னுடைய தனித்துவமான வாழ்க்கை முறையும் குடும்ப அமைதியும் பாதிக்கப்படும் என்று அனன்யா நினைத்தாள். மாமியார் அவர்களுடன் தங்குவதால் அவர்களின் உறவுகளில் ஒற்றுமை குறையும் என்பதை உணர்ந்தாள். அனன்யா தன் மாமியாரிடம், இனிமேல் நீங்கள் இங்கே தங்க வேண்டாம். உங்களது வாழ்க்கையை உங்கள் கிராமத்தில் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தீர்மானத்துடன் சொல்லி விட்டாள். அதன் பிறகு மாலா அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு மீண்டும் தனது கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். அமெரிக்க வாழ்க்கைக்கு ஒத்துப்போக முடியாமல் மீண்டும் கிராமத்திற்கு திரும்பிய மாலாவுக்கு இந்த அனுபவம் சின்ன அதிர்ச்சியாக இருந்தாலும் அது அவருக்கு தன்னிலை அறியச் செய்தது. தனக்கே உரிய மகிழ்ச்சியுடன் வாழ்வது எப்படி என்பதை புரிந்துகொள்ள அவளுக்கு நேரம் பிடித்தது. சொந்த மகிழ்ச்சியும் தலையீடு இல்லாத உறவுகளும் உண்மையான அமைதியை தருகின்றன என இறுதியில் உணர்ந்தார். உறவுகளில் பேராசை எவ்வாறு பிரச்சினை உண்டாக்குகிறது என்பதை மாலாவிற்கு உணர்த்தும் முக்கியமான பாடமாக இது அமைந்தது.